அக்கா ஹேர் ஃபாலுக்கு தீர்வு சொல்லுங்க, டேண்ட்ரஃப்க்கு தீர்வு சொல்லுங்க, முடி வேரோட வருது, எனக்கு ஒயிட் ஹேர்ஸ் இருக்கு, ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கு, எனக்கு பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து ரொம்ப தூரத்துக்கு முடியே இல்லை, அதுக்கெல்லாம் தான் சொல்யூஷன் இந்த வீடியோல. ஒரு ஹாஃப் லெமனை ஸ்வீஸ் பண்ணிட்டு அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து சில்கி ஹேண்ட் ஸ்மூத்னிங்க்கு சூப்பரான ஒரு டிப் தான், ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிள் ரெமிடியா DANDRUFF கேட்டிருக்கீங்க. மெயினா ட்ரை ஆகும் நம்ம ஸ்கேல்ப், ஸோ அதுதான் டேண்ட்ரஃபா வருது. ஒரு 1 வீக்குக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்க, உங்களோட DANDRUFF வந்து போயிடும். சின்ன நெல்லிக்காய் இல்லைங்க, பெரிய நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா புதுசா குடிக்கிறவங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகும், அதை பத்தி நீங்க பயப்படாதீங்க. ரூட் ஸ்ட்ரென்த்னிங், நம்ம ரெமிடிஸ் எதுக்கு யூஸ் பண்றோம்? நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் இதெல்லாம் பண்ணுவேன், ஆனாலும் எனக்கு இது வந்து நான் அது போட்டா சரியாயிடும், சத்தியம் அப்படி சரியாகாது. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க எனக்கு வந்து 23 ஏஜ் ஆகுது, ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து கேன்சர், ஸோ கீமோ ரேடியேஷன் அவங்களோட மருந்து எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு முடி கொட்டிடுச்சு, அந்த மறுபடியும் எப்படி ரீக்ரோத் பண்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. வளரும்னா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல hair growth கிடைக்கும். Welcome guys, welcome back to Prashanya Siva channel. இன்னைக்கு சண்டே. ஸோ சண்டேனாலே வந்து ஒரு பயங்கரமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும், ஒரு குட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்துக்கும் நல்லா யூஸ்ஃபுல் தர போகிற வீடியோவாக தான் இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வீடியோனா, நான் வந்து எஸ்டர்டே யூடியூப்ல ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் நம்மளோட சேனல்ல. நான் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல, என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் ஸ்டோரியில வந்து உங்களோட ஹேர் ப்ராப்ளம்ஸ் என்னென்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து நான் நெக்ஸ்ட் வரக்கூட நம்ம யூடியூப் பெரிய வீடியோல வந்து அதுக்குண்டான சொல்யூஷன்ஸ் சொல்றேன்ட்டு நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க அந்த ஸ்டோரிக்கு. I think 200+ response வந்து எனக்கு கிடைச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ஐபியில கூட வந்து என்கிட்ட சொல்லியிருந்தீங்க. அண்ட் நம்ம யூடியூப் ஷார்ட்ஸ்ல வந்து நான் அந்த மாதிரி போட்டிருந்தேன்ல, நான் இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரி பண்றேன்ட்டு. ஸோ அந்த ஷார்ட்ஸ்ல இருக்க கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல இல்லை, என்கிட்ட இன்ஸ்டாகிராம் பேஜ் இல்லை, அதனால நான் இதுலயே கமெண்ட் பண்றேன், நீங்க எனக்கு இதுலயே ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்களோட ஹேர் ப்ராப்ளம்ஸ்க்கு நீங்க கேட்ட ஹேர் ப்ராப்ளம்ஸ்க்காக தான் நான் இந்த வீடியோல ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கேன். ஒண்ணு இல்ல, பல சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கேன். வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஓகே, நிறைய பேர் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருந்தீங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அந்த டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் இதுதான். இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 60 கொஸ்டின்ஸும் சேமா வந்த கொஸ்டின்ஸ்னா அது இதுதான். என்ன கொஸ்டின்ஸ்னா, ஹேர் ஃபால் டிப்ஸ் சொல்லுங்க அக்கா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, விதவிதமா கேட்டிருக்கீங்க. எனக்கு ஹேர் ஃபால் ஆகுது, முடி கொட்டுது, முடி வேரோட வருது, லைக் நிறைய சொல்லிட்டே இருந்தீங்க. இதுக்கு உண்டான தீர்வு சில பேர்லாம் வந்து கேட்டிருந்தீங்க கொஸ்டின், 3 மாசத்துல எனக்கு வந்து இந்த ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகணும்னு.
Hair fall. Hair ஃபாலுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே நடக்கிற ஒரு காமனான விஷயம் தான் ஹேர் ஃபால். ஸோ எனக்கும் தான் ஹேர் ஃபால் ஆகுது. அதாவது ஒரு 100லேருந்து 150 முடி ஒரு நாளைக்கு கொட்டுறது வந்து ஒரு காமனான ஹேர் ஃபால். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, அது நார்மலாகவே இருக்கும். ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கணுமா? அப்போ நீங்கள் வந்து எண்ணெய் தேய்க்கணும் நல்லா. சில பேரும் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க, நான் எண்ணெயும் தேய்க்கிறேன் என்னாலும் எனக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னா, அப்போ உங்கள் பாடியில வந்து ஏதாவது ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் உங்களுக்கு இருக்கும். அதனால சில பேத்துக்கு தைராய்டு, பிசிஓடி, நிறையா அந்த மாதிரி நிறையா விதமான டைப்ஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு. அதனாலையும் சைடு எஃபெக்டாக முடி கொட்டும். நீங்கள் வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மேபி எந்த ப்ராப்ளம் இல்லை எனக்கு முடி கொட்டுது அப்படின்னா நீங்கள் எண்ணெய் தேய்க்கிறது இல்லை, மெயின்டைன் பண்ணுறது இல்லை உங்கள் ஹேரை. எண்ணெய் தேய்ப்பீங்க, ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தலைக்கு குளிச்சுறது. அதாவது ஒரு செடிக்கு தண்ணி ஊற்றுனா தான் அந்த செடி நல்லா வளரும். நான் ஒரு நாளைக்கு தூண்டு ஊத்துறேன் அது போதும் எனக்கு, வாரத்துக்கு 2 நாள் ஊத்துறேன்னா அது கண்டிப்பாக வளராது. அதுக்குன்னு டெய்லி எண்ணெய் தேய்ச்சிட்டே இருக்கக்கூடாது. ஒரு எண்ணெய் தேய்ச்சி ஒரு 2 டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் தலைக்கு குளிங்க. நம்மளோட ஸ்கேல்ப்ல வந்து இந்த எண்ணெய் இதுங்கிறது கண்டிப்பா தேவை. ஒரு ஹேருக்குங்கிறது முக்கியமானது எண்ணெய், எண்ணெயும் தண்ணியும் தான். ஸோ அதுவே உங்களுக்கு கிடைக்கல ப்ராப்பரா அப்படின்னா எப்படி ஹேர் ஃபால் ஆகாம இருக்கும்? ஸோ நல்லா எண்ணெய் தேய்ங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மசாஜ் பண்ணுங்க. ஸோ எண்ணெய் தேய்ங்க. ஹேர் ஃபால்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் எண்ணெய் தேய்க்கிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சா மட்டும் போதாது, அவுட்டர் இது மட்டும் பண்ணா பத்தாது, நம்ம ஃபுட் வைஸாவும் அதை எடுத்துக்கணும். நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 to 3 litres வரைக்கும் மினிமம் குடிச்சாகணும். ஸோ நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சா நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வராது, பிம்பிள்ஸ் இந்த மாதிரிலாம் வராது. அப்புறம் ஃபைபர்ஸ் நிறைஞ்ச ஃபுட் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் ரொம்ப ரஃப்பாக இருக்கு, ட்ரையாக இருக்குக்கா, ஃப்ரிஸியாக இருக்கு, ஸோ வந்து ஹேர் ஷைன் அண்ட் ஸ்மூத்னிங்க்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்க. ஹேர் ஸ்மூத்னிங்க்கு வந்து நான் லாஸ்ட் வீடியோ நீங்கள் நிறைய பேர் இப்போ என் வீடியோ வந்து நீங்கள் யாருமே பார்க்கல, நான் லாஸ்ட் வீடியோலயே வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். கர்ட் எடுத்துட்டு ஒரு ஹாஃப் லெமனை ஸ்வீஸ் பண்ணிட்டு அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்கேல்ப்ல இருந்து எட்ஜ் ஆஃப் the hair வரைக்கும் வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு 1 hour அப்படியே நல்லா கொண்ட பன் போட்டு நல்லா வச்சிருங்க. 1 hour கழிச்சு நீங்கள் குளிங்க. நார்மலாக ஷாம்பு எடுத்துக்கலாம், ஷாம்புவோ இல்லை சீயக்காய் எது வேணாலும் போட்டுட்டு குளிச்சிங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். 1 வாஷ்லேயே எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கு நான் கேரண்டி. Because எனக்கு வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு. என்னோட முடி ஆல்ரெடி சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ சாஃப்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நான் இந்த டிப்ஸை நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ட்ரை பண்ணுங்க சண்டே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் கவனிக்கல, இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து சில்கி ஹேண்ட் ஸ்மூத்னிங்க்கு சூப்பரான ஒரு டிப் தான், ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்கன்னா பனானா போடுவீங்க. பனானாவை நல்லா மிக்ஸ் பண்ணி, அதாவது கிரைண்ட் பண்ணி அதை அப்ளை பண்ணுவீங்க. அதுவும் ஒரு நல்லது தான். பட் ஆனால் நான் அதை பனானா இது வரைக்கும் ட்ரை பண்ணது கிடையாது. போடுவேன். லெமன் எதுக்காக போடுவேன்னா நம்ம DANDRUFF கொஞ்சம் போகணும் அப்படிங்கறக்காக போடுவேன். அண்ட் தேர்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் வந்து வீக்லி எத்தனை டைம்ஸ் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. தெரிஞ்சு நான்லாம் வந்து 2 டைம்ஸ் தான் பண்ணுவேன். மீதி நாள்லாம் எண்ணெய் தேய்ச்சிருப்பேன். ஃபுல் நாள் எண்ணெய் தேய்ச்சிட்டு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, புதன் இந்த மாதிரி கொஞ்சம் 3 3 நாள் 4 4 நாள் விட்டு தான் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணுவேன். ஸோ நீங்கள் டெய்லியும் வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நைட் எண்ணெய் தேய்ச்சிட்டு விடிய காலையில் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஹேபிட் தான். நான் சின்னதுலேருந்து எண்ணெய் தேய்ச்சி பழகிட்டேன். ஸோ எண்ணெய் தேய்ச்சிப்பேன் நான். அக்கா, டேண்ட்ரஃப்க்கு சிம்பிள் ரெமெடி சொல்லுங்க. டேண்ட்ரஃப்க்கு சிம்பிள் ரெமெடி அப்படின்னா வேப்பிலை நல்லா மாவா அரைச்சிட்டு அதை நல்லா ஒரு துணியில கட்டி புழிஞ்சு அந்த சாறை வந்து ஒரு கிளாத்லயோ இல்லை ஒரு காட்டன் பஞ்சுலையோ டிப் பண்ணி உங்கள் ஸ்கேல்பில் நல்லா தேய்ச்சிட்டு அதை நல்லா மசாஜ் பண்ணி பேலன்ஸ் இருக்க தண்ணியை வந்து உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டீங்கனாலே DANDRUFF வராது. பட் டேண்ட்ரஃபை போக்குறதுக்கு நான் என்ன சொல்றேன்னா இதையும் பண்ணுங்க. இன்னும் DANDRUFF போகிறதுனா டெய்லியும் ஹேர் வாஷ் பண்ணுங்க. என்ன தேய்ங்கன்னு சொல்றீங்க, ஹேர் வாஷ் பண்ணுங்கன்னு சொன்னா மேபி DANDRUFF இருந்தால் நைட் எண்ணெய் தேய்ச்சிட்டு விடிய காலையில நீங்க தலைக்கு குளிச்சிருங்க. தொடர்ந்து ஒரு 1 வீக்குக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்க, உங்களோட DANDRUFF வந்து போயிடும். Because எனக்கும் DANDRUFF வந்துச்சு, எண்ணெய் தேய்க்காமையே விட்டு. DANDRUFF எதனால வருது? நீங்க வந்து உங்களோட ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகிறதுனால DANDRUFF வருது. கோம் பண்ணும் போது சீப்பு வந்து சீப்புல அழுக்கு இருந்தாலோ இல்லை நம்ம தூங்குற தலையணையில அழுக்கு இருந்தாலோ DANDRUFF வந்து நமக்கு சீக்கிரம் வரும். மெயினா ட்ரை ஆகும் நம்ம ஸ்கேல்ப். ஸோ அதுதான் டேண்ட்ரஃபா வருது. என்ன பண்ணுங்க, நைட் எண்ணெய் தேய்ச்சிட்டு விடிக்காலையில நான் சொன்ன மாதிரி ஒரு 1 வீக் டெய்லி தலை குளிச்சுட்டே வந்தீங்கன்னா DANDRUFF வந்து மேக்ஸிமம் கம்மியாகும். அண்ட் நிறையா தண்ணி குடிங்க. சிம்பிள் ரெமிடியா DANDRUFF கேட்டிருக்கீங்க. ஸோ சிம்பிள் ரெமிடியா தான் அது. டெய்லியும் ஹேர் வாஷ் பண்ணுங்க. டெய்லி ஒரு 1 வீக் கண்டினியூஸாக ஹேர் வாஷ் பண்ணுங்க. நைட் எண்ணெய் தேய்ச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சு ஹேர் வாஷ் பண்ணிட்டே இருங்க. 1 வீக்கில் சரியாயிடும். ஒயிட் ஹேர்ஸ் எனக்கு இருக்குது, எனக்கு இப்போ தான் ஏஜ் 24 சம்திங் ஆகுது, எனக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஒயிட் ஹேர்ஸ் வந்து சம்டைம் ஜீனில் வரும். ஏன்னா நம்ம அம்மா அப்பாக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக இளநரை வந்திருக்கும். ஸோ நமக்கும் அது வர்றது அது வந்து நார்மல். அதில் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறதுன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃபுட்டில் தான் ஒயிட் ஹேர்ஸ் வந்து நீங்கள் உங்கள் ஃபுட்டில் மிஸ்டேக் பண்ணுறதுனால தான் நமக்கு காரணம். நிறைய ரீசன்ஸ்னால தான் நமக்கு ஒயிட் ஹேர்ஸ் வருது. விட்டமின்ஸ் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா ஒயிட் ஹேர்ஸ் வந்து வரும். நானுமே அதை கேள்விப்பட்டிருக்கேன். ஒயிட் ஹேர்ஸ் வந்து நம்ம ஃபுட்டில் நமக்கு விட்டமின்ஸ் வந்து குறைபாடு இருக்கனால தான் ஒயிட் ஹேர்ஸ் வரும். அப்படி இல்லைன்னா ஜீன் மேபி வரலாம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களோட ஃபுட்டில் வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிள்னா என்னோட அப்பா தான் 20% தான் வந்து ஒயிட் ஹேர்ஸே இருக்கும். எதனாலனா எங்கள் அப்பா அந்த பிளேட்ல வந்து இந்த கருவேப்பிலை, தக்காளி இது எதுவுமே ஒதுக்கி வைக்க மாட்டாரு. ஸோ அது அவர் ஃபர்ஸ்ட் வந்தே அப்படிதான், நான் சின்ன வயசுல இருந்து பார்க்கறதே அப்படிதான். கருவேப்பிலை எல்லாமே இந்த நான் சொல்லுவேன், ஏன்ப்பா அந்த குப்பையை ஒதுக்கி இதெல்லாம் சாப்பிட்றீங்க என்ன, ஆனா அதெல்லாம் நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டே இருப்பாரு. அதோட எஃபெக்ட் வந்து எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. நான் இப்பவுமே கருவேப்பிலை எடுத்து வச்சிருவேன். ஒரு சில டைம் சாப்பிட்ருவேன். சட்னில எல்லாம் போட்டு அரைச்சு நான் சாப்பிட்ருவேன். தக்காளி சட்னி செய்வீங்கல்ல, தக்காளி சட்னியில, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சட்னி, தேங்காய் சட்னியில கூட ஒரு கொத்து கருவேப்பிலை அள்ளி போட்டு அரைச்சு சாப்பிட்ருங்க. கண்ணை மூடிட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த ஸ்மெல்லு தெரியாது. கருவேப்பிலை சாதப்பொடி அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, கருவேப்பிலை சட்னி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒயிட் ஹேர்ஸ்லாம் வந்து வராது. ஒயிட் ஹேர்ஸ் வந்து மேக்ஸிமம் நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிட்டா தான் நமக்கு ஒயிட் ஹேர்ஸ் வந்து சால்வ் ஆகும். ஆம்லா எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை, அப்படி இல்லைன்னா ஆம்லா, நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் இல்லைங்க பெரிய நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உப்பு போட்டுட்டு ஒரு சுற்றி சுற்றி அப்படியே வடிகட்டி அப்படியே குடிச்சிருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாலுமே சூப்பராக இருக்கும். வெறும் வயிற்றுல வந்து புதுசாக குடிக்கிறவங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆகும். அதை பற்றி நீங்கள் பயப்படாதீங்க. குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு வீக்கில் சரியாக போயிடும். அது ஆம்லா வந்து 1 மந்த் நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு ஹேர் மட்டும் கிடையாது, நல்லா வந்து ரத்தமும் ஊறும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நான் ட்ரை பண்ணி பாருங்க. ரூட் ஸ்ட்ரென்த்னிங், நம்மளோட ஹேரோட ரூட்டை வந்து எப்படி ஸ்ட்ரென்த் ஆக்குறது? உங்களுக்கு மசாஜ் தேவை. உங்க ரூட்டை ஸ்ட்ரென்த் பண்ணணும்னா மசாஜ் தேவை. அதுவும் இல்லாம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்து பின் பண்ணியிருப்பாங்க, அப்படியே டைட்டா பேண்ட் போட்டிருப்பாங்க. போனி போடுறீங்கன்னா டைட்டா போனி டைல் போட்டிருப்பீங்க. எனக்கு சத்தியமா சொல்றேன், எனக்கு வந்து இவ்வளோ லூஸ் இருக்கணும். ரொம்ப இப்படி இழுத்து போட்டேன்னா எனக்கு தலைவலி வந்துடும். ஒரு 2 மினிட்ஸ்லேயே எனக்கு தலைவலி வந்துடும். அது என் பிரம்மையானலாம் தெரியல, ஆனால் தலைவலி பயங்கரமா வந்துடும். ஸோ உங்க ரூட் வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்கணும்னா நீங்க ரொம்ப டைட்டான கிளிப்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, பேண்டு டைட்டா போடாதீங்க, நல்லா மசாஜ் கொடுங்க உங்க ஸ்கேல்புக்கு. அதுவே வந்து ரூட் ஸ்ட்ரென்த்னிங்க்கு. நம்ம ரெமிடிஸ் எதுக்கு யூஸ் பண்றோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேணும்னே தப்பு பண்ணிட்டு அதுக்கு சாரி கேட்குற மாதிரி தான் ரெமிடிஸ் எல்லாம் இருக்கும். எதுக்கு ஆக்சுவலா ரெமிடிஸ்ங்கிறது என்னன்னா, அன்பார்ச்சுனேட்டா ஆகிற விஷயத்துக்கு இது ஒரு சொல்யூஷன். நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் இதெல்லாம் பண்ணுவேன், ஆனாலும் எனக்கு இது வந்து நான் அது போட்டா சரியாயிடும். சத்தியம் அப்படி சரியாகாது. இது வந்து முடி விஷயம், ஸ்கின் விஷயம் மட்டும் கிடையாது, லைஃப்ல எல்லா விஷயமுமே அப்படிதான். புரிந்து அறிந்து நடந்து கொள்ளுங்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க எனக்கு வந்து 23 ஏஜ் ஆகுது, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், எனக்கு வந்து கேன்சர், ஸோ கீமோதெரப்பிலாம் எடுத்திருப்பாங்கல்ல, கீமோ ரேடியேஷன் அவங்களோட மருந்து எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு முடி கொட்டிடுச்சு, அந்த மறுபடியும் எப்படி ரீக்ரோத் பண்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, நான் வந்து என் லைஃப்ல வந்து நான் பார்த்த விஷயம் தான். ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு உங்களுக்கு முடி கொட்டிடுச்சு அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட் கம்ப்ளீட்டா லாஸ்ட் ஸ்டெப் வந்து ரேடியேஷன் நினைக்கிறேன். அந்த ட்ரீட்மெண்ட் அந்த ரேடியேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க சின்ன வயசுல என்ன hair growth உங்களுக்கு வந்திருக்குமோ அந்த hair growth அப்படியே வரும். நீங்க எந்த ரெமெடியுமே ட்ரை பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா ஃபுல்லா செல்ஸ் எல்லாம் உங்க உடம்புல இறந்து போய் நீங்க சாப்பிட்ட மருந்துல புதுசா செல் உருவாகும். நீங்க மறுபடியும் ஒரு பிறக்குறீங்க. ஸோ அது நீங்க பிறந்தப்ப எப்படி உங்களுக்கு அழகா முடி வளர்ந்ததோ அதே மாதிரி உங்களுக்கு முடி வளரும். ஸோ கவலைப்படாதீங்க, பி ஹோப், எப்பயும் ஆரோக்கியமா இருப்பீங்க. ஸோ கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹேர் வளர்ந்துரும். வளரும்னா நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல hair growth கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்கின்க்கு நம்ம எதனாவது ஒரு ரெமெடி சொல்வோம். ஹேருக்கே சொல்லிகிட்டே இருந்தால் எனக்கே போர் அடிக்குது. ஸ்கின்னு எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்ட்டு இதுக்கும் தனியாக ஒரு ஸ்டோரி போடுவோம் நம்ம.
என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நான் ஸ்டோரி போடுவேன். அதில் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட சொல்யூஷன் இதே மாதிரி நான் யூடியூப்பில் உங்களுக்கு வீடியோவாக போடுவேன். ஸோ மறக்காமல் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, Prashanya Siva. என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வர ஷார்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்னைக்கு ஸ்டோரி போட்டிருக்கேன்ட்டு போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா தான் நான் ஷார்ட்ஸ் போட்டால் டக்குன்னு வரும், நீங்கள் டக்குன்னு போய் ஸ்டோரி பார்க்கலாம். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒன்லி ஃபார் கேர்ள்ஸ்க்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது, பசங்களும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே முடி முடி தானே, மனுஷன் மனுஷன் தானே. So both boys and girls ரெண்டு பேத்துக்குமே தான் அந்த வீடியோ. மறக்காமல் நம்ம editor siva vlogsையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. editor siva vlogsல வந்து இன்றைக்கி வீடியோ வந்திருக்காது, because நம்ம வந்து லைவ் வர போகிறோம். நம்ம editor siva vlogsல லைவ், ஸோ அதில் நானும் வருவேன். இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva, editor Siva. Bye.